ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு ஷார்ட்கட்டில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் பாடத்தின் தொடர்ச்சியாக இன்னைக்கு அந்த பாடத்துல இருந்து எந்த டாபிக்கான shortcut பார்க்க போகிறோம் அப்படின்னா, 1857ஆம் ஆண்டு பெரும்புரட்சி நடைபெற்ற இடங்கள், அதற்கு தலைமை தாங்கிய இந்திய தலைவர்கள் மற்றும் அக்கழகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரிகள் யார் அப்படிங்கிறதையும் இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஷார்ட்கட்டும் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், கலகம் நடைபெற்ற இடம் டெல்லி. இதற்கு தலைமை தாங்கிய இந்திய தலைவர் இரண்டாம் பகதூர் ஷா. இக்கழகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி ஜான் நிக்கல்சன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, டெல்லியில வந்து பாதுஷா ஸ்வீட் இருக்குல்ல, அதில் வந்து நட்ஸ்லாம் போட்டு போட்டு செய்யறதுக்கு பதிலாக நிக்கல் போட்டு செய்வாங்களாம். டெல்லியில பாதுஷா ஸ்வீட்ல நட்ஸ்லாம் போடுறதுக்கு பதில் நிக்கல் போட்டு செய்வாங்களாம். ஸோ டெல்லியில மூலமா டெல்லி கலகம் நடைபெற்ற இடம் வந்துருச்சா. பாதுஷா மூலமா பாதுஷா பகதூர் ஷா இரண்டாம் பகதூர் ஷா அப்படின்ட்டு தலைமை தாங்கிய இந்திய தலைவர் வந்துட்டாரா. அடுத்தது நிக்கல் போட்டு செய்வாங்களாம், நிக்கல் நிக்கல்சன், ஜான் நிக்கல்சன் அப்படின்னு சொல்லிட்டு கழகத்தை அடக்கிய ஆங்கில அதிகாரியும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். Next one Lucknow. லக்னோவில் நடைபெற்ற போருக்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னா பேகம் ஹஸ்ரத் மகால். இக்கழகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யார் அப்படின்னா ஹென்றி லாரன்ஸ். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, லக்னோவில் பெரிய மகாலில் தான் சந்திரமுகி 2 படம் எடுத்தாங்க. அதில் ஹீரோவா ராகவா லாரன்ஸ் வந்து நடிச்சிருப்பார். லக்னோவில் பெரிய மகாலில் தான் சந்திரமுகி 2 படம் எடுத்தாங்க. அதில் ஹீரோவா லாரன்ஸ் நடிச்சிருப்பார். லக்னோவில் மூலமாக லக்னோ கழகம் நடைபெற்ற இடம் வந்துருச்சா. அதுக்கப்புறம் பெரிய மகால், பெரிய மகால் மூலமாக பெரிய மகால் பேகம் ஹஸ்ரத் மகால் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை தாங்கிய இந்திய தலைவர் வந்துட்டாரா. அடுத்ததா லாரன்ஸ் நடிச்சிருப்பாரு, லாரன்ஸ் ஹென்றி லாரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கழகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரியும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், கழகம் நடைபெற்ற இடம் கான்பூர். இக்கழகத்திற்கு தலைமை தாங்கிய இந்திய தலைவர் நானா சாஹிப். இக்கழகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி சர் காலின் கேம்பல். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கான்பூர்ல இருக்க நான் நானாவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன். தெலுங்குல வந்து நானான்னா அப்பான்னு சொல்லுவாங்க. ஸோ கான்பூர்ல இருக்க நான் நானாவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன். ஸோ கான்பூர்ல மூலமாக கான்பூர் கான்பூர் கழகம் நடைபெற்ற இடம் வந்துருச்சா. அதுக்கப்புறம் நானாவின் காலில் மூலமாக நானா மூலமாக நானா சாஹிப் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை தாங்கிய இந்திய தலைவர் வந்துட்டாரா. காலில் விழுந்து கேட்டேன், காலில் விழுந்து கேட்டேன், காலில் கேட்டேன் மூலமாக Colin கேட்டேன், Colin Campbell, sir Colin Campbell அப்படின்னு சொல்லிட்டு கழகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரியவும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கழகம் நடைபெற்ற இடம் ஜான்சி மற்றும் குவாலியர். இதற்கு தலைமை தாங்கிய இந்திய தலைவர் யார் யார் யாருன்னா, ஜான்சிக்கு ராணி லட்சுமி பாய், குவாலியருக்கு தாந்தியா தோப். இக்கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யார் அப்படின்னா ஜெனரல் கெக்ரோஸ் அப்படிங்கிறவர் தான் அடக்கியிருப்பாரு. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஜான்சி ராணி லட்சுமி பாய் தென்னந்தோப்பில் வந்து வாலிபர்களுக்காக நிறைய பட்ரோஸ் செடி வந்து வளர்த்தாங்க. ஜான்சி ராணி லட்சுமி பாய் வந்து தென்னந்தோப்பில் வாலிபர்களுக்காக நிறைய பட்ரோஸ் செடி வளர்த்தாங்க. ஜான்சி மூலமா ஜான்சி கலகம் நடைபெற்ற இடம். ராணி லட்சுமிபாய் மூலமா தலைமை தாங்கிய இந்திய தலைவர் ராணி லட்சுமிபாய். தென்னந்தோப் மூலமா தென்னந்தோப் தாந்தியா தோப் அப்படின்ட்டு இன்னொரு போரை நடக்கிய இந்திய தலைவர் வந்துட்டாரா. அடுத்தது வாலிபர்களுக்காக வாலிபர் வாலி குவாலியர் அப்படின்னு சொல்லிட்டு கலகம் நடைபெற்ற இன்னொரு இடம் வந்துருச்சா. அதுக்கப்புறம் பட்ரோஸ் செடி, பட்ரோஸ் கெக்ரோஸ், ஜெனரல் கெக்ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கலகம் நடைபெற்ற இடம் பரெய்லி. இதற்கு தலைமை தாங்கிய இந்திய தலைவர் கான் பகதூர் கான். இத கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி சர் காலின் கேம்பல். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பரோல்ல வந்த நான் பக்கத்தூர்காரங்க காலெல்லாம் விழுந்து சாரி கேட்டேன். பரோல்ல வந்த நான் பக்கத்தூர்காரங்க காலில் விழுந்து சாரி கேட்டேன். பரோல் மூலம் பரோல் பரெய்லி அப்படின்னு சொல்லிட்டு கலகம் நடைபெற்ற இடம் வந்துச்சா. பக்கத்தூர்காரங்க கான் பக்கத்தூர் கான் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை தாங்கிய இந்திய தலைவர் வந்துச்சா. அதுக்கப்புறம் சர் காலின் கேம்பல், காலில் விழுந்து கேட்டேன், காலில் கேட்டேன், காலில் கேட்டேன், காலின் கேம்பல், சார் காலின் கேம்பல் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பீகார் கலகம் நடைபெற்ற இடம். இதற்கு தலைமை தாங்கிய இந்திய தலைவர் கன்வர் சிங். இக்கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி வில்லியம் டெய்லர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பீகார்ல சிங்குங்க எல்லாம் டைலர் கடை வச்சிருப்பாங்க. பீகார்ல சிங்குங்க எல்லாம் டைலர் கடை வச்சிருப்பாங்க. பீகார்ல மூலமா பீகார்னு கலகம் நடைபெற்ற இடத்தையும், சிங்குங்க சிங்கு கன்வர் சிங்கு அப்படின்னு சொல்லிட்டு தலைமை தாங்கிய இந்திய தலைவரையும், டைலர் மூலமா டைலர் வில்லியம் டைலர் அப்படின்னு சொல்லிட்டு கழகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரியும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இதை ஒரு 2 டைம்ஸ் பாருங்க. இந்த டாபிக்கு இவ்வளோ ஈஸியாக shortcut வேற யாரும் சொல்லிருக்க மாட்டாங்க. 2 டைம்ஸ் பார்த்தா ஈஸியாக மைண்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். ஸோ இதே மாதிரி தான் நம்மக்கிட்ட வந்து சப்ஜெக்ட் அண்ட் லெசன் வைஸ் அடங்கிய 200 டாபிக் வந்து ஈஸியான shortcuts வந்து எடுத்து shortcut material வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 200 ரூபாய் மட்டும்தான். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து 200 டாபிக்ஸ் அடங்கிய அந்த சாம்பிள் பிடிஎஃப் வந்து அனுப்புகிறேன். ஸோ சாம்பிள் பிடிஎஃப் பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோவும் அந்த வகையில் பயனுள்ளதாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் போட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.